நம்ம ஐயா அடிக்கடி சொல்லுவாருங்களா, ஒரு 4 வகையான தழைங்களை வச்சு பண்ணுங்க. இந்த மாதிரி இதுதான் பூச்சி வெரைட்டி. இதை மட்டும்தான் நம்ம பண்ணுறோம். பூச்சி வெரைட்டியாக தெளிக்கும் போது இதிலே இந்த மீன் அமிலம் அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். குறிப்பாக இந்த பூச்சி வெரைட்டி எப்படி தயாரிக்கலாம், ஒரு 10 வகையான தழைகளை நம்ம இதை 20 நாள் ஆகுமே எப்படி நம்ம திரும்ப உடனே வேணும்னா என்ன பண்ணலாம், இந்த தழைங்களை வந்து நம்ம கட் பண்ணி வந்து மாட்டு கோமியம் கிடைச்சா மாட்டு கோமியம் ஒரு மண்பானையாக இருக்கணும். உடனே வேணும், என்னால் இப்போ பூச்சி செடியில் பூச்சி பாதிப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு உடனே பயன்படுத்தணும்னா மண்பானையில் கொதிக்க வச்சு அடுப்பில் வந்து ஒரு 3 முறை கொதிக்க விட்டு அரங்கட்டணும்னு கூட அந்த இது கோமியம் கிடைச்சா கோமியம் பயன்படுத்தி எல்லா தண்ணி அதை வந்து நம்ம நல்லது செய்கிற பூச்சியை வந்து ஒரு தலைமுறை அழிச்சிட்டோன்னா அதுக்குள்ளே இதை 3 தலைமுறை டெவலப் ஆகிடுது நம்ம தீமை செய்யக்கூடிய பூச்சியை. அதனால் நம்ம பூச்சி மேலே வந்து இப்போ அந்த பூச்சி மேலேயும் ஒரு இது வரணும், தாக்கம் வரணும், மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு வரணும், விவசாயிக்கிட்ட எது நல்லதை செய்ய பூச்சி எது கெட்டது செய்கிற பூச்சின்னு. நாளைக்கு வேணும்னா இன்னைக்கு நைட்டு கொதிக்க வச்சு ஆற வச்சு கூட நாளைக்கு எடுத்து பயன்படுத்திக்கலாம். இல்லை நீங்கள் ரொம்ப நாளைக்கு வேணும், ஒரு 5 மாதம் 6 மாதத்துக்கு வேணும்னா அந்த மாதிரி இந்த மாதிரி பேரலாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். உடனே வேணும்னா நீங்கள் மண்பானையில் ரெடி பண்ணி கூட. வணக்கம், என் பேர் மகிழ்வனம் மணிகனுங்க. நம்ம ராணிப்பேட்டில் இருக்கோம். நம்ம குறிப்பாக ஒரு 8 ஏக்கரில் வந்து இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். என்ன பண்ணோன்னா அதிகமாக நாட்டு ரகங்களை தான் பண்ணிகிட்ருக்கோம். அந்த இவ்வளோ நான் ஒரு 300 வகையான நாட்டு ரகங்களை பண்ணிகிட்ருக்கோம். இவ்வளோ வகையான 300 வகையான நாட்டு ரகங்கள்லாம் எப்படி மருந்து இல்லாமல் இடுபொருள் இல்லாமல் விளையுது அப்படின்னு கேட்பாங்க சில பேர். அப்படியெல்லாம் கிடையாது. பூச்சி தாக்கல் வருமானா கண்டிப்பாக வருதா வரும். நல்ல பொருள் தேடி பூச்சியாக வராத பொருள் கண்டிப்பாக வரும். இப்போ பூச்சி வந்து நம்ம விரட்ட தான் செய்யணும், தள்ளி தான் வைக்கணும் தவிர அதை அழிக்கவே முடியாது. பூச்சியாக மனிதனாக பெரிய ஆளுன்னு பார்த்தீங்கன்னா பூச்சி தான் பெரிய ஆள் இந்த உலகத்தில். பூச்சிக்கு அப்புறம் தானே நம்ம ஏற்ற ஒன்று இருக்கும், நம்மளுக்கு முன்னாடி தான் வந்து பூச்சி வந்திருக்கு. அந்த வகையில் நம்ம எப்படி பூச்சிகளை வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்கோம், பயிர்கள் வந்து அதிகமாக லாஸ் ஆகாமல் சேதாரம் இல்லாமல் எப்படி பாதுகாக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூச்சி வெரைட்டி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். பூச்சி வெரைட்டி மட்டும் இது வந்து 10 இலை கரைச்சல்னு சொல்லுவோம். நம்ம நம்மாழ்வார் ஐயா சொல்லியிருப்பாங்க, நிறைய காலனியில் பார்த்துருப்பீங்க நீங்கள். நம்ம ஐயா அடிக்கடி சொல்லுவாருங்களா, ஒரு 4 வகையான தழைங்களை வச்சு பண்ணுங்க. இந்த மாதிரி இதுதான் பூச்சி வெரைட்டி. இதை மட்டும்தான் நம்ம பண்ணுறோம். பூச்சி வெரைட்டியாக தெளிக்கும் போது இதிலே இந்த மீன் அமிலம் அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். குறிப்பாக இந்த பூச்சி வெரைட்டி எப்படி தயாரிக்கலாம், ஒரு 10 வகையான தழைகளை வச்சு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். என்னன்னா ஒடிச்சா பால் வரக்கூடியது ஒன்று. எடுத்துக்காட்டு பார்த்தா நம்ம எருக்கஞ்செடி அப்படி சொல்லலாம் இல்லையா, ஒடிச்சா பால் வரக்கூடியது. தின்னா கசக்கக்கூடியது வந்து நம்ம அந்த துளசி, இது தின்னா கசக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா வேப்பலை, ஆடாதோட அதை சொல்லலாம். அப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா துவர்ப்பு தன்மையுடையது. துவர்ப்பு தன்மையுடையது பார்த்தீங்கன்னா அந்த நொணான்னு சொல்லுவோம் எங்கள் பகுதியில். நொணா இருக்குது, கொய்யா இலை இருக்குது. அந்த மாதிரி ஒரு சிலதை அந்த ஓர்ப்பு தன்மை தர்றது பார்த்தீங்கன்னா அந்த ஊமத்தன்னு சொல்லலாம். அந்த மாதிரி நொச்சின்னு பார்த்தீங்கன்னா வாசனை வரக்கூடியது, ஒடிச்சியில் வாசனை வரக்கூடியது 4. இன்னொன்று அஞ்சாவது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வாசனை மூலிகையாக பயன்படுத்தும் இல்லையா, புதினா, துளசி அந்த மாதிரியெல்லாம் எடுத்துக்கலாம். இந்த 5லயுமே வந்து ஒரு 2 2 வெரைட்டியாக எடுத்துக்கலாம். இல்லை நம்மக்கிட்ட 3 3 கிடைக்குதுன்னா அந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. இந்த மாதிரி ஒடிச்சா பால் வரக்கூடியதெல்லாம் நிறைய இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நிறைய இருக்குது. நம்மளுக்கு என்னெல்லாம் கிடைக்குமோ ஒரு 2 2 கிலோ 5 வெரைட்டி போத்துனா நீங்கள் ஒரு 10 வெரைட்டி வந்தது. அந்த மாதிரி செய்யும்போது இந்த பூச்சி வெரைட்டி பண்ணிக்கலாம். பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்குதுன்னா இதை மட்டும் நம்ம என்னன்னா இந்த பூச்சி வெரைட்டி பூச்சிங்களை விரட்டுறதுக்காக இந்த 10 வகை 10 இலை கரைசல் தயார் பண்ணதை பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த 10 கிலோ இலையை வந்து 5 வகையாக சொல்லியிருக்கலாம். அந்த 5 வகையில் வந்து 2 2 கிலோ எடுத்துட்டீங்கன்னா கூட ஒவ்வொரு வெரைட்டிலும் 10 கிலோ ஆயிடுது. அந்த 10 வகையை வந்து நம்ம என்ன பண்ணலாம், பொடியாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் மாட்டு கோமியம் கிடைச்சா மாட்டு கோமியம் போட்டுருக்கலாம். அப்படி எனக்கு மாட்டு கோமியம் இல்லைங்க அப்படின்னாக்கா குறிப்பாக நான் நாட்டு மாட்டு கோமியம் கிடைச்சா இன்னும் நல்லா வீரியமாக செயல்படும். அப்படி இல்லைன்னா கலப்பின பசுக்களும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. பொடியாக கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கு கோமியமே கிடைக்கல அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு 200 லிட்டர் பேரலுக்கு ஒரு 20 கிலோவாச்சும் போடணும். நாங்கள் அந்த தழையை கட் பண்ண தழைங்களை ஒரு அளவுக்காக சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு 200 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 20 கிலோ போட்டுட்டு நீங்கள் மாட்டு கோமியம் இருந்தால் எவ்வளோ கிடைச்சாலும் ஊற்றிக்கலாம். ஒரு 20 லிட்டர் கிடைச்சா கூட ஊற்றிக்கலாம், 200 லிட்டருக்கு கிடைச்சா ஊற்றிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஃபுல்லாக கூட தண்ணியை கூட பயன்படுத்திக்கலாம். போட்டுட்டு நீங்கள் நல்லா கலக்கி விடணும். தினமும் ஒரு நாளைக்கு ஒரு முறை கலக்கி விடலாம். ஒரு 20 நாள் இருந்துச்சுன்னா நல்லா ஒரு அழுகல் வாசனை வந்துடும். அழுகல் வாசனை வந்துடும். இதில் என்னென்னா பூச்சிகளை பொறுத்தவரையிலும் ஒவ்வொரு பூச்சியும் வந்து ஒரு விதமான வாசனை பிடிக்காது. அப்போ நம்ம இதில் எத்தனை போட்டிருக்கோம், 10 வகையான பூச்சிகள் போட்டு 10 வகையான இலைகளை போட்டிருக்கோம். அப்போ அந்த 10 வகையான இலைகளெல்லாம் சேர்ந்தோன்னா அந்த பெரும்பாலான பூச்சிகளை கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். நான் ஒவ்வொரு பூச்சிக்கு வந்து ஒரு ஒரு வாசனை பிடிக்காதுன்றதுனால கண்டிப்பாக இதில் நம்ம வந்து பூச்சி கட்டுப்பாடு நல்லாவே கிடைக்கும். இது நம்ம இதை 20 நாள் ஆகுமே எப்படி நம்ம திரும்ப உடனே வேணும்னா என்ன பண்ணலாம், இந்த தயங்களை வந்து நம்ம கட் பண்ணி வந்து மாட்டு கோமியம் கிடைச்சா மாட்டு கோமியில் ஒரு மண்பானையாக இருக்கணும். உடனே வேணும், என்னால் இப்போ பூச்சி செடியில் பூச்சி பாதிப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு உடனே பயன்படுத்தணும்னா மண்பானையில் கொதிக்க வச்சு அடுப்பில் வந்து ஒரு 3 முறை கொதிக்க விட்டு அடங்கட்டும்னு கூட அந்த இது கோமியம் கிடைச்சா கோமியம் பயன்படுத்தி எல்லா தண்ணி அந்த மாதிரி மண்பானையில் கொதிக்க வச்சு எடுத்து ஆற வச்சு நாளைக்கு வேணும்னா இன்னைக்கு நைட்டு கொதிக்க வச்சு ஆற வச்சு கூட நாளைக்கு எடுத்து பயன்படுத்திக்கலாம். இல்லை நீங்கள் ரொம்ப நாளைக்கு வேணும், ஒரு 5 மாதம் 6 மாதத்துக்கு வேணும்னா அந்த மாதிரி இந்த மாதிரி பேரலாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். உடனே வேணும்னா நீங்கள் மண்பானையில் ரெடி பண்ணி கூட செய்யலாம். பொதுவாக நம்ம பூச்சி வெரைட்டி எப்படி பண்ணணும்னா நம்ம ஒரு குறிப்பாக ஒரு வெண்டைக்காய் விலையை எடுத்துக்கலாம் வச்சுக்கோங்க. வெண்டைக்காயில் பார்த்தீங்கன்னா பச்சை கொசு வெள்ளை கொசு வருதுங்களா, அந்த மாதிரி பூச்சிங்களை இதில் கட்டுப்படுத்திக்கலாம். கத்திரிக்காயில் வர காய்ப்புழு, மெயினாக கத்திரிக்காயில் காய்ப்புழு தண்டுப்புழு வரும். கத்திரிக்காய் பெருசாக எப்படி சாகுபடி பண்ணுன்னா நாங்கள் கத்திரி, மிளகாய், தக்காளி இது மூணாக வந்து நம்ம நாற்றா விட்டு நடுவோம் இல்லையா. தக்காளியும் மிளகாயும் பார்த்தீங்கன்னா நாற்று விட்டதுலேருந்து அதிகபட்சம் 20 நாள் 25 நாளுக்குள்ளே எடுத்து நடணும். இலை நாற்றா நடணும்னு சொல்லுவாங்க. ஆனால் கத்திரிக்காய் பொறுத்தவரையிலும் அப்படி கிடையாது. நீங்கள் கத்திரிக்காய் பொறுத்தவரையிலும் 40 நாள் 35 நாளுக்கு மேலே எடுத்து நட்டிங்கன்னா நல்ல பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்காது. ஏன்னா நம்ம கொஞ்சம் நாற்று இங்கேயே முத்த வச்சு நடுறோம். கத்திரி நாற்றுல எவ்வளோ இலை நாற்றா நடுறீங்களோ அவ்வளோ கண்டிப்பாக பூச்சி தாக்குதல் இருக்கும். இந்த தண்டு புழு வர்றது, காய்ப்புழுலாம் வர்றது காரணமே இலை நாற்றா நடுது. நீங்கள் போய் பார்க்கலாம், ஒரு நர்சரியில் போயிட்டு வாங்கி நடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க என்ன கொடுப்பாங்க, அந்த ட்ரேல் போட்டிருப்பாங்க, நாற்று வர ட்ரேயில் காய்ஃபித்தில். அந்த ட்ரே அந்த நாற்று வந்து 20 நாள் கொடுத்துரு, 20 நாள் எடுத்துடணும். நீங்கள் 20 நாள் கொடுத்துருவாங்க. அந்த இலை நாற்று எடுத்து போய் நீங்கள் நடவு பண்ணினா செடியெல்லாம் நல்லா ஆரோக்கியமாக வரும், நல்லா வரும். செடி எவ்வளோ ஆரோக்கியமாக வருதோ அவ்வளோ நிறைய பூச்சி தாக்குதலை பார்க்கலாம் நம்ம அதில் கத்திரி செடி பொறுத்தவரையும். அப்படி பண்ணாமல் கத்திரி செடி பொறுத்தவரையும் ஒரு 35லேருந்து 40 நாள் நாற்றை எடுத்து நடும்போது அந்த நாற்று என்ன ஆகுன்னா நாற்று கொஞ்சம் ஓரளவுக்கு முத்தனாகவும் இருக்கும். பெரும்பாலான அது வரக்கூடிய நோய்களை எல்லாமே வந்து அந்த நாற்றுலேயே பார்த்துரும். அந்த வரக்கூடிய அந்த மாவு பூச்சி ஒரு சில நோய் தாக்குதல் எல்லாமே அதை அங்கேயே பார்த்துரும். பெரும்பாலும் நம்ம தரையில விட்டு நடுறது தான் கத்திரிக்காய் நாற்று சிறந்ததாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி நாற்று எடுத்து நடும்போது என்னன்னா முத்திட்டு இருக்கும். அப்போ அங்கேயே நம்ம நாற்று தரமான நாற்று செலக்ட் பண்ணிடுறோம். ஒன்று நீங்கள் எடுத்து நடும்போது பார்த்தீங்கன்னா எடுத்து ஒரு மாதம் கழிச்சுலேயே வந்து பூ வைக்கிறதுல கத்திரி செடி பொறுத்த வரையும் பூ வைக்கிற வரையும் காய்ச்சலும் பாய்ச்சலுமா கொடுக்கணும். பூ எடுத்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக எப்போ போல் என்ன பயிருக்கு தண்ணி கொடுப்போமோ அந்த மாதிரி கொடுக்கணும். ஏன் அந்த காய்ச்சலும் பாய்ச்சலும் கொடுக்கணும்னா அந்த தண்டு புழு கண்ட்ரோல் பண்ணணும்னா நம்ம கத்திரி செடியை காய்ச்சலும் பாய்ச்சலும் பண்ணும்போது நல்லா அந்த பச்சை மேலேயே நல்லா தண்டு ஆரோக்கியமாக பச்சைமாவே இருக்கும்போது தான் அந்த தண்டு புழு வரும். நீங்கள் காய்ச்சலும் மாதிரி செடி வதங்கி வச்சு வதங்கி வச்சு தண்ணி கட்டும்போது பெருசாக அவ்வளோ பாதிப்பு இருக்காது. இங்கே ஒரு செடி ரெண்டு செடியெல்லாம் பாதிக்கப்படும். இந்த தண்டு புழு கண்ட்ரோல் பண்ணதுக்கு செடியை காய்ச்சலும் பாய்ச்சலுமா வச்சுக்கிறது மூலமாக நம்ம தண்டு புழுங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பூச்சி வெரைட்டிகள் வந்து மெயினாக அந்த காய்ப்புழு தண்டு புழு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சிறப்பாகவே வேலை செய்யும். பெரும்பாலும் நம்ம இயற்கை பூச்சி வெரைட்டியை தெளிக்கும் போது என்ன ஒன்று, காலையில் அந்த வெயிலுக்கு முன்னாடி ஒரு 8-9 மணிக்குள்ள ஒரு 6 மணிலேருந்து நம்ம பனிக்காலமாக இருந்தால் அந்த செடி மேலே வந்து பனி ஈரம் இல்லாத சமயத்துலையும், மற்ற நேரத்தில் வந்து காலையில் கொடுத்துரு சிறப்பானு பார்த்தீங்கன்னா நீங்கள் மாலை வேலையில் ஒரு 4 மணிக்கு அப்புறம் கொடுக்கறது தான் வந்து சிறப்பாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த நம்ம கொடுக்குற இடுபொருள் வந்து நம்ம வெயில் காலத்தில் அந்த மாதிரி ஸ்மெல்லு சீக்கிரமாக காற்றுல ஆவியாகுது, அந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு. சரி, அந்த ஏன் குறிப்பாக மாலை வெயில் கொடுக்கும்போதுன்னா அந்த மாலையில் பூச்சிகளோட நடமாட்ட நேரமே வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஒரு 5 to 6 money to ஒரு 10 மணிக்குள்ளே சொல்லுவாங்க. பெரும்பாலும் அவ்வளோதான். அந்த மணி நேரத்துக்குள்ளே தான் நம்மளை பயிரை சாப்பிடக்கூடிய பூச்சிகளை வந்து தீமை செய்யக்கூடிய பூச்சின்றீங்களா, நம்ம பயிர் விளைவிக்கிற பயிர்கள் சாப்பிட்ற பூச்சிகளோட நடமாட்டம் வந்து அந்த டைமில் தான் இருக்கும். அப்போ அந்த பூச்சிக்கு மேலே நம்ம தெளிக்கும் போது ஒரு 5 மணிக்கு மேலே தெளிச்சிங்கன்னா ஒரு சில பூச்சிகள் வரதுக்கு ஆரம்பிக்கும். அப்போ தெளிக்கும் போது நம்ம நல்ல கட்டுப்பாடு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். பெரும்பாலும் பூச்சிங்கனாவே வந்து இன்றைக்குமே விவசாயிகள் வந்து நம்ம தோட்டத்தில் ஒரு பூச்சி பார்த்தோன்னா ஓடி போய் உடனே மருந்து கடையில் போய் மருந்து வாங்கி வந்து அடிச்சிடுறாங்க. அது என்ன பூச்சி எதுனே தெரியாது, பெருசாக விழிப்புணர்வு இல்லாமே இருக்கு. ஆனால் விவசாயத்தில் வந்து அது இயற்கை விவசாயமாக இருக்கட்டும் செயற்கை விவசாயமாக இருக்கட்டும், பூச்சிகளை 2 வகை இருக்குது. நல்ல செய்யக்கூடிய பூச்சி இருக்குது, கெட்ட செய்யக்கூடிய பூச்சியும் இருக்குது. இப்போ நம்ம தோட்டத்துக்கு நல்ல செய்கிற பூச்சியும் இருக்குதுன்னா நம்ம மருந்து அடித்து அடித்து எந்த பூச்சிகளை சாவடிக்கிறோம் கொண்டுட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நல்லது செய்கிற பூச்சி தான் சீக்கிரமாக கெட்டுட்டு இருக்கும். அதனால வந்து கெட்டதை செய்கிற பூச்சி இன்னும் அடுத்தடுத்து, ஏன்னா நல்லது செய்கிற பூச்சியோட வாழ்நாள் வந்து கொஞ்சம் அதிகபட்சம் 90 நாளாக இருக்கும். நம்ம தீமை செய்யக்கூடிய பூச்சி வந்து 20 to 25 நாள், ஒரு 30 நாள் அப்படி இருக்கலாம். அந்த சர்க்கிளில் தான் இருக்கும். அதை வந்து நம்ம நல்லது செய்கிற பூச்சியை வந்து ஒரு தலைமுறை அழிச்சிட்டுனா அதுக்குள்ளே இதை 3 தலைமுறை டெவலப் ஆகிடுது நம்ம தீமை செய்யக்கூடிய பூச்சியை. அதனால் நம்ம பூச்சி மேலே வந்து இப்போ அந்த பூச்சி மேலேயும் ஒரு இது வரணும், தாக்கம் வரணும், மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு வரணும் விவசாயிக்கிட்ட. பூச்சிகை வந்தால் தான் அடிக்கணுமா? நம்ம நீங்கள் செயற்கை விவசாயம் பண்ணீங்கன்னா அந்த ரசாயன மருந்துகளை தெளிக்கும் போது பார்த்தீங்கன்னா பூச்சி வந்தால் கூட கண்ட்ரோல் ஆகிடும். ஆனால் நம்ம இயற்கை விவசாயத்தை பண்ணுறோம்னா பூச்சி வரத்துக்கு முன்னாடியே பண்ணது பாதுகாப்பாக இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்லியிருப்பேன், அந்த அடுக்குமுறை எதுக்காக பண்ணுறோன்னா மெயினாக வந்து அந்த பூச்சி கட்டுப்பாடு கிடைக்கிறது தான். அப்புறம் ஒரு மெயினாக வந்து தட்டைப்பயிர் போட்டுடணும். ஒரு காய்கறி தோட்டம் போடுறோன்னா வரப்பு சுற்றுறோம், ஒரு மக்காசோளமோ தட்டைப்பயிரோ புளிச்சிக்குரியோ ஒரு சூரியகாந்தியோ இல்லை மெயினாக செண்டுமல்லி, அந்த மஞ்சள் செண்டுமல்லின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி செண்டுமல்லிகளை போடும்போது பார்த்தீங்கன்னா மெயினாக தட்டைப்பயிர், அதில் தட்டைப்பயிர் போடும்போது மெயினாக அஸ்வினி வந்துடும். அஸ்வினி வந்துச்சுனாவே அந்த கருப்பு பேனுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அஸ்வினி வந்துச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக அதை தேடி அதை சாப்பிடக்கூடிய நல்லது செய்கிற பூச்சி வரும். அஸ்வினி வந்து நம்ம வயலுக்கு வந்து தீமை செய்கிறதா இருந்தாலும் அந்த கெட்டதை அதுக்கான உணவு வந்து பார்த்தீங்கன்னா நல்லது செய்கிற பூச்சிக்கான உணவு வந்து இந்த தீமை செய்யக்கூடிய பூச்சி தான். அது வந்து அசைவ பூச்சி, சைவ பூச்சி அந்த மாதிரி சொல்லுவோம் நம்ம பூச்சிகளை பொறுத்தவரையும். அப்போ அந்த அஸ்வினி பூச்சியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குன்னு குளவி அந்த மாதிரி ஒரு சில அந்த பொறி வண்டுன்னு சொல்லுவோம். மெயினாக வந்து அஸ்வினி பூச்சியை கண்ட்ரோல் பண்ணுறது பொறி வண்டு தான். அந்த பொறி வண்டுக்கான உணவு தான் இந்த அஸ்வினி பூச்சி. இந்த மாதிரி பூச்சி கட்டுப்பாடு கிடைக்கிறதுக்காக தான் அந்த அமைப்பு அடுக்குமுறை சாகுபடியாக பண்ணதுக்கான காரணம் அதுதான். பெரும்பாலும் அதோட சூழல் வந்து ஒன்றன் உணவு அடுத்த ஒன்றுக்கான கழிவுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அந்த நல்ல செய்கிற பூச்சி வந்து கெட்டதை தீமை செய்கிற பூச்சியெல்லாம் அழிச்சிட்டு நம்ம பயிர் காதுப்பு நல்லா வரும். நம்மளுக்கு வந்து நேரம் மிச்சமாகும். இறங்கி இந்த ஒரு டைம் டேபிள் போட்டு இது இந்த இந்த நேரத்தில் இதை தெளிக்கணும் அதை தெளிக்கணும் இல்லாமல் சிலையை வந்து நம்ம பாதி வேலையை நம்ம மிச்சப்படுத்திக்கலாம்னா அது வந்து அந்த மாதிரி மெத்தட் வந்து அடுக்குமுறை சாகுபடி சிறப்பாக இருக்கும்.